கோபிச்செட்டிப்பாளையத்தில் புகழ்பெற்ற பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயில் தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். திமுக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்பு. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் புகழ்பெற்ற பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோயிலானது பல நூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். பூச்சாட்டுதலுடன் திருவிழா தொடங்கிய நாள் முதல் கோபியை சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ளவர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் வசிப்பவர்களும் 15 நாட்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கமாகும். இந்த ஆண்டு குண்டம் மற்றும் தேர் திருவிழா கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. நேற்று குண்டம் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தியதைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற தேரோட்ட விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இரண்டு தேர்களையும் வடம் பிடித்து இழுத்தனர்.
இருக்கலாம். உங்கள் குழந்தைகள், உடைமைகள் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இது காவல்துறையின்
முன்னதாக சென்ற தேரினை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும், இரண்டாவதாக சென்ற தேரினை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர்.
உங்கள் கனவு இல்லம் மேம்பட வேண்டும். ரூபாய் 2 லட்சம் முன்பணத்தில் அழகிய வீடுகள் உங்கள் எண்ணங்களின் வண்ணங்களில் கட்டித் தருகிறோம். விஜே பில்டர்ஸ் கட்டிட கட்டுமான நிறுவனம், கோபிச்செட்டிப்பாளையம்.